1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். நீங்களும் எங்களோட கூட ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. உங்களுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம். நம்பர் 1, நீங்கள் தேவனோடு ஐக்கியமாக இருந்தால் உங்க லைஃப்ல என்ன இருக்கும்? எஸ், சந்தோஷம் இருக்கும். முதல் குறிப்பு சந்தோஷம். விசுவாசிகளே, நாம சூழ்நிலைகளால் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமா, தேவனால் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமா? மனிதர்களுக்கு சூழ்நிலைகள் சந்தோஷத்தை கொண்டு வரும். அது தேவனுடைய பிள்ளைகளாகட்டும், கர்த்தர் இல்லாத மற்ற அந்நிய ஜனமாகட்டும், எல்லா மனிதனுக்குமே அது சந்தோஷத்தை கொடுக்கும். எது என்று கேட்டால் சூழ்நிலைகள். என்ன சூழ்நிலைகள்? நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள், எனக்கு சாதகமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், என் சரீரத்திற்கு விருப்பமாக இருக்கக்கூடிய சம்பவங்கள், எனக்கு எதிர்காலத்தில் ஏதோ ஒரு ஆசீர்வாதம் வரப்போகுது, அது கிடைக்க போகுது, இது கிடைக்க போகுது, நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள், நல்ல இந்த மாதிரி நல்ல நல்ல நல்ல, இது என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகள் மூலமாக எனக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும். அது தவறு அல்ல. தேவனும் இது போன்ற சூழ்நிலைகளை நம்முடைய வாழ்க்கையில உருவாக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடியவர் தான். ஆனால் தேவனோடு உள்ள உறவின் வெளிப்பாட்டில் வரக்கூடியதான சந்தோஷம் என்பது வித்தியாசமானது. பரமானந்தர் ஐயர் அப்படிங்கிறவர் அடிக்கடி நீங்க பார்த்திருக்கலாம், நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார், அதிகப்படியான புத்தகங்கள். அவரிடத்துல ஒரு விசுவாசி அவரிடத்துல போய் கேட்கிறார், ஐயா, நான் சபைக்கு வரும்பொழுது அதிகமாய் சந்தோஷமா இருக்கிறேன், விசுவாசிகளோடு நான் நன்றாக ஜெபிக்கிறேன், பாட்டு பாடும் பொழுது அதிகமான சந்தோஷம் வருகிறது, நான் புலகாகிதம் அடைகிறேன். ஆனால் வீட்டுக்கு போயிட்டேன்னா நான் தனிமையில் உணர்கிறேன், யாருமே இல்லாதது போல இருக்கு, எனக்கு அந்த சந்தோஷமே இல்லை, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் ஒரே ஒரு பதிலைத்தான் சொன்னார், நீ சூழ்நிலைகளால் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய், தேவனால் சந்தோஷத்தை அனுபவிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டார். நாம கூட இது போன்ற கூடுகையில் பாட்டு பாடும் பொழுது, அதை கேட்கும் பொழுது, சில நமக்கு நல்ல சந்தோஷமான செய்திகள் வரும் பொழுது எல்லாம் நாம சந்தோஷமா இருக்கிறோம். ஆனால் அந்த சூழ்நிலைகள் ஒருவேளை இல்லை அப்படின்னு சொன்னா நாம யாராய் மாறி விடுகிறோம் அப்படின்னா உலக மனிதர்களைப் போல மாறி விடுகிறோம்.
அப்ப தேவனோடு உங்களுக்குள்ள உறவு சரியா இருக்கும் பட்சத்தில் அட் எனி சர்க்கம்ஸ்டன்சஸ், எந்த சூழ்நிலையிலும் உங்கள் இருதயத்தில் எப்பொழுதும் என்ன இருக்கும்? சந்தோஷம் இருக்கும். இதுதான் எவிடன்ஸ். அப்ப நாம கேட்கலாம், அது எப்படி பிரதர், அது எப்படி? அதைத்தான் நம்ம தேவனோடு இருக்கக்கூடிய ஐக்கியம் என்று சொல்லுகிறோம், தேவனோடு இருக்கக்கூடிய உறவு என்று சொல்லுகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அது இல்லாததுனால தான் நிறைய இடங்கள்ல நாம சமாதானம் இல்லாமல், நீங்க நல்லா கவனிங்க, மனம் அமைதியாக சமாதானமா இருக்கும் பொழுது யார் நம்மளை ஏதாவது தூண்டி விட்டா கூட நம்ம ரொம்ப கவனமாய் பேசுவோம், சந்தோஷமா போவோம். நாம படபடப்பா இருக்கும் பொழுது ஏதோ ஒன்று நடந்து விட்டால் நான் மிக மோசமானவனாய் மாறி விடுவேன். எப்பொழுதுமே நாம் சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனோடு உறவில் இருக்க வேண்டும். That's a evidence. அதுதான் முதலாவது ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், கர்த்தரிடத்தில் அல்லது கர்த்தருக்குள் எப்பொழுதும் எப்படி இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அப்ப இது என்னுடைய தெரிந்து கொள்ளுதலாகவும் இருக்கிறது. அப்படின்னா என்ன? இந்த தேவனோடு இருக்கக்கூடிய ஐக்கியம், உறவு என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், நான் அதை செயல்முறைப்படுத்த வேண்டும், நான் அதை பின்பற்ற வேண்டும். இது என்னுடைய பொறுப்பாக இருக்கிறது. தேவனோடு உறவு கொள்ளுதல் அப்படிங்கிறதுல அவருடைய பொறுப்பு இல்லை. யாருடைய பொறுப்பு இருக்கிறது? என்னுடைய பொறுப்பு அடங்கி இருக்கிறது. ஏன்னா அவர் எப்பொழுதுமே அதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஸோ முதலாவது அது சந்தோஷம், சமாதானம். அதனால சிறைச்சாலைக்குள்ள இருந்தால் கூட அவர் சந்தோஷமா இருக்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து எவ்வளவு பிரச்சனையின் மத்தியில் இருந்தாலும் சமாதானமாய் இருந்தார். எனக்கு அன்பானவர்களே, அதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள்.